ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் second standard tamil work புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற lesson fifth lesson. Fifth lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா விளையாடலாம். சரிங்களா, பார்க்கலாமா? பாருங்கள், அதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கூ முதல் நூ வரை உள்ள எழுத்துக்களை இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இணைக்கலாமா? பாருங்க, கூ, ஙூ, சூ, ஞூ, டு, நூ, து, நூ, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, லு, ரு, நு. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் விடையளிப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? சலீம், பாப்பா, உணவு, சத்தான, அண்ணன், பார்த்தான், சாப்பிடுகிறான். இதில் என்னன்னா சலீம் வந்து பாப்பாவுக்கு அண்ணன். அவங்க ரெண்டு பேரும் சேமாக தான் செய்வாங்க ஒரு விஷயத்த. அதை பாருங்க, இங்க பாருங்க, சலீம் முன்பு விளையாட மாட்டான். அதே மாதிரி தான் பாப்பாவும் முன்பு விளையாட மாட்டாள். சலீம் இப்போது விளையாடுகிறான், பாப்பாவும் இப்போது விளையாடுகிறாள். அந்த மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, இது எங்கள் நேரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல பாட நூலில் உள்ள சொற்கள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து கீழே கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓடி அப்படின்னா கூடி, உயர்ச்சி அப்படின்னா தாழ்ச்சி, மாலை அப்படின்னா காலை. சரிங்களா? அடுத்து கனி உள்ள சொல். கனி உள்ள சொல் எதுனா கனிவு. திட்டாதே என்பதை குறிக்கும் தொடர் எது? குழந்தையை வையாதே. அடுத்து பாருங்க, எழுத்து எது கண்டுபிடித்து எழுதுவேன். கண்டுபிடிக்கலாமாப்பா? இது என்ன இருக்கு? மூட்டை. இப்போ மூ. இது தூண்டில், தூ. பூண்டு பூ. கூண்டு கூ. நூல் நூ. சூரியகாந்தி சூ. சரிங்களா? இங்க மறைந்துள்ள எழுத்துக்கள்லாம் நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். சில எழுத்துக்கள் வந்து மறைந்திருக்கு, கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இங்க நூ இருக்கு, உ, லூ, வேற என்ன பாருக்கு? இங்க லு, ரு, டு, லு, ரு, யூ. இந்த எழுத்துக்கள்லாம் நம்ம இங்க எழுதியிருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாருங்க, அன்பாக இருக்கலாம். இந்த இருக்கலாம் இங்க இருக்கணும். பாடம் படிக்கலாம், இது செகண்ட், இது ஃபர்ஸ்ட். பாட்டு பாடலாம், ஓய்ந்திருத்தல் கூடாது. சரிங்களாப்பா? நெக்ஸ்ட் ஒன், படித்து பார்ப்போம். படிக்கலாமா? காலை, மாலை, கனிவு, அன்பு, பாட்டு, கல்வி, பாப்பா, படிப்பு, குழந்தை, விளையாடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நாங்களே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இது என்ன பார்த்தீங்க, வண்ண பூ வண்ணத்து பூச்சி, குருவி, முயல், சேவல், கோழி குஞ்சு, கோழி, இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. தவளை, அதை வச்சு நம்மளே இங்கே எழுதணும். பாருங்க, பிளக் பிளக் மீன்கள் வந்தன, நீந்தி மகிழ்ந்தன. அடுத்து is is வண்டுகள் வந்தன, செடியில் அமர்ந்தன. நம்ம எப்படி எழுதலாம்? படபட வண்ணத்து பூச்சி வந்தன, வானில் பறந்தன. அடுத்து மியாவ் மியாவ் பூனைகள் வந்தன, குளத்தருகே நின்றன.
இங்க பாருங்க, உலங்கூர்தி, இது பேரு உலங்கூர்தி. வேற என்ன இருக்கு? வீடு, குரங்கு, பூனை, வண்டு எல்லாம் இருக்கா? நம்ம இங்க அதை வச்சு எழுதலாமா? ஒருவர் வீட்டின் கதவை தட்டுகிறார். தட்டுகிறாரா இங்க? அடுத்து பாருங்க, சாலையில் வாகனங்கள் செல்கின்றன. தவளை தண்ணீரில் அமர்ந்துள்ளது. குருவிகள் வானில் பறக்கின்றன. ஒருவர் வீட்டின் பக்கத்தில் அமர்ந்துள்ளார். சரிங்களா? அடுத்து பாருங்க, சிறகுகள் விரியட்டும் சொல்லி கொடுக்குறாங்க. எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். சொற்களை படிக்கலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா? என்னென்ன சொற்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? சூரியன், கூடு, குண்டூசி, நூல், தூண்டில், பூட்டு, வானூர்தி, வல்லூறு, மூங்கில். அடுத்து மேலுள்ள சொற்களை கொண்டு நிரப்புக. வானில் சூரியன், வீட்டில் குண்டூசி, கதவில் பூட்டு, காட்டில் மூங்கில், மரத்தில் கூடு. சரிங்களாப்பா? இதெல்லாம் நீங்களே படிச்சுக்கோங்க. இந்த எழுத்துக்களையும் படிக்கணும், இந்த வார்த்தைகளையும் படிக்கணும். பாருங்க, சிறிய பூட்டு, புதிய கூடாரம், மூன்று பூரி, அழகான பூங்கா. அடுத்து பாருங்க, நான் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்களேன், வா வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி படுத்திருக்க கூடாது, இது தவறு. என்ன செய்யணும்? எந்திரிச்சு வாங்க வாங்கன்னு சொல்லி கேட்கணும். அதுக்கடுத்து பாருங்க, ஒரு பொருளை வந்து நம்ம பிறரிடம் வாங்கணும்னா அது எப்படி கேட்கணும்? எனக்கு தண்ணீர் தருகிறாயா அப்படின்னு சொல்லி ரெக்யூஸ்டாக தான் கேட்கணும். ஆனால் இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்க? ஏய் தா அப்படின்னு சொல்லி ஆர்டராக சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, தாமதமாகிறது வா அப்படின்னு சொல்லி இவங்க இவங்கள கூப்பிடுறாங்க. அதுக்கு நம்ம எப்படி சொல்லணும்? இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க வேணா ஆனால் கொஞ்சம் கடுமையான வார்த்தையில சொல்கிறாங்க, அட இரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, இங்கே வழியில ஒரு பொருள் இருக்கு, அது இவங்க என்னன்னு சொல்லி எத்துறாங்க, வழியில் ஏன் நின்றாய் அப்படின்னு சொல்லி எத்தி விடுறாங்க. பாருங்க, இவங்க என்ன சொல்றாங்கன்னா மன்னிக்கவும் அறியாமல் பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, இவங்க உதவி செஞ்சதுக்கு இவங்க உதவிக்கு நன்றி நன்றி சொல்லணும்ல, அது சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இது ஒரு உதவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இப்போ ப்ளூ கலர்ல ஒருத்தவங்க இருக்காங்க, இங்க வந்து ப்ரௌன் கலர்ல இருக்காங்க. இது ரெண்டு பேர்ல யாரு நீங்க அப்படின்னா நம்ம நல்ல செயல்கள் தான் செய்யணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சொற்களை உருவாக்கி எழுதுவேன். இது எப்படி இருக்கு? மீ இன் மீ, மா இன் மான். அதே மாதிரி கு டு கூடு, சு டு சூடு. அடுத்து ஏ ரி ஏரி, பூ ரி பூரி. நெக்ஸ்ட் வா இல் வால், நூ இல் நூல். அடுத்து பாருங்கப்பா, கா இ காய், வா இ வாய். அடுத்து ஏ டு எடு, சூடு சுடு, து நீ துணி, மா நீ மணி, கா இன் கண், மா இன் மண். சரிங்களா? படித்து உரிய விடையை தருக. பாருங்க, பர்வீனுக்கு பட்டம் விட ஆசை, பட்டம் செய்தால் நூலில் கட்டினால், ஆனால் பட்டம் விடவில்லை. ஏன்? எதனால்னா காற்று வீசலை. காற்று வீசினா தானே இப்போ பட்டம் விட முடியும். ஸோ அந்த இடத்துல காற்று வீசவில்லை. அடுத்து பாருங்க, இங்கே சொல்ல கேட்டு எழுதுவோம். உங்க டீச்சர் ஏதாவது வார்த்தைகளோ எழுத்துக்களோ சொல்லுவாங்க, அதை கேட்டு இந்த இடத்துல நம்ம எழுதணும். ஓகேவாப்பா? நெக்ஸ்ட் பாருங்க, வளரறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாமா?
படங்களுக்கு உரிய முதல் எழுத்தை எழுதுக. இது என்ன எழுத்து? முறுக்கு, இங்கே முயல். அப்போ மூ தானப்பா. இங்கே பூட்டு பூண்டு, அப்போ பூ. அடுத்து பாருங்க, உரிய பெயரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது என்னதுப்பா? பூரி. இது வல்லூர். அடுத்து சொற்களை உருவாக்கி எழுதுக. பூ ழு புழு, ஏ லு ஏழு. அது மாதிரி தூ இன் தூண், தூ சு தூசு. பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. புறா பறந்தது. புறா தானே பறக்கும், சுறா என்ன செய்யும்? நீந்தி செல்லும். புறா பறந்தது. மரத்தில் கூடு. மரத்தில் வானூர்தி பறக்காது, வானத்தில் தான் வானூர்தி பறக்கும். இப்போ மரத்தில் கூடு. இது வந்து அவனா அவளா அதுவா? இது பொண்ணு தானேப்பா. பொண்ணுன்னா அவள். இது அதுன்னு தான் வரும். ஒரு பொருள்னா அது. பசங்க பையன் அப்படின்னா அவன், பொண்ணுங்க அப்படின்னா அவள். ஏதாவது ஒரு பொருளை நம்ம சொன்னோம்னா அதுன்னு சொல்லுவோம். அடுத்து ஒரு வள வளரறி மதிப்பீடு பாருங்க. சொற்களை கொண்டு உருவாகும் தொடர் எது? அடிக்கோடிடுக. பாருங்க, மான் ஓடியது, குயில் கூவியது, மயில் ஆடியது. இதுல எது சொற்களை கொண்டு உருவாகும் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க ஆடியது மயில், மயில் ஆடியதா, மற்ற எதுக்குமே இல்லை. குயில் மட்டும் இருக்கு, இங்கே மான் முயல் மட்டும் இருக்கு. இதுல இருக்கிறதுல மயில் ஆடியது. அடுத்து பொருத்தமான குறியீடு அப்படின்னு சொல்லி சரி தவறு எதுன்னு கேட்டிருக்காங்க. கயல், பாத்திமா, முத்து மூவரும் தங்கள் பொருட்களை என்ன செஞ்சன? விட்டு சென்றனர். பள்ளியிலேயே விட்டு சென்றனர் தானப்பா. அடுத்து படத்திற்கு உரிய தொடருக்கு டிக் செய்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? விளையாடுகிறார்கள். அப்ப ரெண்டு பேர், ஒருத்தர் இருந்தா அவள் விளையாடுகிறாள், இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால அவர்கள் விளையாடுகிறார்கள். இதுதான் சரி. இங்க என்ன பண்றாங்க? அவள் பாடுகிறாள். ஆமா தானேப்பா, இவங்க ஒரு பொண்ணு தானேப்பா, அவள் பாடுகிறாள் தான் வரும். அடுத்து பாருங்க, தேர்ந்தெடுத்து நிரப்புக. புறாவை பார் பூங்காவில் உள்ளது, நிலாவை பார் நீலவானில் உள்ளது. அது பூ பூ, நீ நீ, ஒரு குறில் ஒரு நெடில். அது மாதிரி கிளியை பார் கீற்றில் உள்ளது. சாரி பாப்பா, பொந்தில் என்பதே தவறு. இங்க வந்து கீற்றில், கிளியை பார் கீற்றில் உள்ளது. இந்த இடத்துல கீற்றில் போட்டுக்கோங்க. அடுத்து கலைமானை பார் காட்டில் உள்ளது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, படித்து விடையளிக்க. உணவகம் சென்றது யார் அப்படின்னு கேட்டால் இங்கே மாலா தான் உணவகம் சென்றாள். அடுத்து மாலாவுக்கு பிடித்த உணவு எது? பூரி. சரிங்களா? இப்போ இதோட இந்த லெசனோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்தாச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், thank you.